ஒரே ஹீரோயின் கூட அப்பா மகன் ரகசிய உறவா? நாகார்ஜுனா நாக சைதன்யா பத்தி தீயா பரவற தகவல், உண்மை பின்னணி என்ன? நாகார்ஜுனாவும் அவரோட பையன் நாக சைதன்யாவும் ஒரே ஹீரோயின் கூட ரகசிய உறவுல இருந்ததா சர்ச்சை வெடிச்ச நிலையில அதை பத்தி அவங்களே விளக்கம் கொடுத்திருக்காங்க. சினிமா நடிகர் நடிகைகள் அப்படின்னு சொன்னாலே அவங்கள பத்தின கிசுகிசுக்களுக்கு பஞ்சமே இருக்காது. அப்படி தெலுங்கு திரையுலகத்துல அதிக கிசுகிசுவில சிக்கின நடிகர் அப்படின்னா அவரு நாகார்ஜுனா தான். அவரை மாதிரியே சமீப காலமா அவரோட பையன் நாக சைதன்யாவும் நடிகைகள் கூட கிசுகிசுவில சிக்கிட்டு வராரு. இந்த நிலையில நாகார்ஜுனா நாக சைதன்யா ரெண்டு பேரும் ஒரே நடிகை கூட ரகசிய உறவுல இருந்ததா பேச்சு அடிபட்டது. நாகார்ஜுனா பாலிவுட் நடிகை தபுவை காதலிச்சதாவும் அவங்க ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் உறவுல இருக்கிறதாவும் ஒரு தகவல் உலா வந்த வண்ணம் இருக்கு. குறிப்பா நடிகை தபுவுக்கு இப்போ 50 வயசுக்கு மேல ஆகியும் அவங்க கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு காரணம் நாகார்ஜுனா மேல இருக்கக்கூடிய காதல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. தபுவை தொடர்ந்து நடிகர் நாகார்ஜுனா கூட அதிகம் கிசுகிசுக்கப்பட்ட நடிகை அப்படின்னு சொன்னா அது அனுஷ்கா ஷெட்டி தான். நடிகை அனுஷ்காவை சினிமாவுல அறிமுகப்படுத்தினதே நாகார்ஜுனா தான். பூரி ஜெகநாத் இயக்கத்துல அவர் நடிச்ச சூப்பர் படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க அனுஷ்கா. அதுக்கப்புறமா தம்மருகம், டான், ரகடா மாதிரியான படங்கள்லயும் நாகார்ஜுனா கூட ஜோடி சேர்ந்து நடிச்ச அனுஷ்கா அவர் நடிச்ச கிங் அப்புறம் கேடி இந்த மாதிரியான படங்கள்ல ஒரு பாட்டுக்கு மட்டும் கவர்ச்சி டான்ஸும் ஆடி இருந்தாங்க. இப்படி தொடர்ந்து நாகார்ஜுனா படத்துல நடிச்சதால அனுஷ்கா கிசுகிசுவில சிக்கினாங்க. இது பத்தி நடிகர் நாகார்ஜுனாவே பேட்டி ஒண்ணுல மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுபடி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் உயரமா இருக்கேன், அதனால எனக்கு பக்கத்துல உயரமான ஹீரோயின் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அனுஷ்காவை பரிந்துரை பண்ணேன். ஆனா அதனாலதான் அவங்க கூட பல படங்கள்ல நடிச்சிருக்கேன். அதுதான் விஷயம், வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நாக சைதன்யாவுக்கும் அனுஷ்காவுக்கும் இடையில தொடர்பு இருக்கிறதா வெளியான செய்திகளுக்கும் பதிலடி கொடுத்த நாகார்ஜுனா, நாக சைதன்யாவை விட அனுஷ்கா மூத்தவங்க, சைதன்யாவை விட அவங்க உயரமும் கூட, ரெண்டு பேருக்கும் எப்படி செட் ஆகும், அவங்கவங்க இஷ்டம் போல பேசுறாங்க அப்படின்னு நாகார்ஜுனா அந்த பேட்டியில ரொம்பவே காட்டமாவும் சொல்லியிருக்காரு. 2021வது வருஷம் முன்னாள் ஜோடியான சமந்தா அப்புறம் நாக சைதன்யா பிரிஞ்சு போறதா அறிவிச்சதுல இருந்து அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுதான் வருது. அவங்க புதுசா யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போறதா வதந்திகள் பல வருது. இந்த செய்திகளுக்கு மத்தியில நடிகை அனுஷ்கா ஷெட்டிய நாக சைதன்யா கல்யாணம் பண்ணிக்குவாரு அப்படின்னு சில யூகங்கள் கிளம்பிருச்சு. அனுஷ்கா ஷெட்டி டோலிவுட்ல சைத்தன்யாவோட அப்பா நாகார்ஜுனா கூட நடிச்ச சூப்பர் படத்தின் மூலமா தன்னோட வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. ஒரு காலத்துல நாகார்ஜுனா கூட இணைஞ்சிருந்த இவங்க அதுக்கப்புறமா 2011ல நாக சைதன்யா கூட நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டதா கூட வதந்திகள் வந்துச்சு. முன்னாடி ஒரு நாளிதழுக்கு கொடுத்த பேட்டியில நாகார்ஜுனா தன்னோட பையனோட நிச்சயதார்த்த வதந்திகள் பத்தி பேசியிருந்தாரு. அவரு சுவிட்சர்லாந்துல படப்பிடிப்புல இருந்தப்போ அந்த வதந்தி பரவுச்சு. நான் அவரை காலையிலேயே கூப்பிட்டு, ஏய் நேத்து நைட்டு அனுஷ்கா கூட நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்ட, என்கிட்ட கூட சொல்லல அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவரு உண்மையாவா அப்படின்னு சத்தமா சிரிச்சாரு. நான் அனுஷ்காவையும் கூப்பிட்டேன். நாங்க எல்லாருமே நல்லாவே சிரிச்சோம். இன்னொரு நேர்காணல்ல ஒரு நடிகையுடனான காதல் தொடர்பு பத்தின வதந்திகளுக்கு மகன் அப்புறம் தந்தை ரெண்டு பேருக்குமே வினோதமா தொடர்பு படுத்துறதாவும் ஊடகங்களை விமர்சனம் பண்ணாரு. அனுஷ்கா பிரபாஸ் கூட இணைஞ்சு நடிச்ச பாகுபலி படத்துக்கு அப்புறமா பாகுபலி கூட இணைச்சும் வதந்திகள் பரவுச்சு. இந்த நிலையில மறுபடியும் அனுஷ்காவுக்கும் நாக சைதன்யாவுக்கும் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிற செய்திகளும் உலா வந்துகிட்டு இருக்கு. இந்த செய்திகளுக்கு தான் நாகார்ஜுனா அவரோட பாணியில பதில் கொடுத்திருக்காரு.